எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட யூடியூப் கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷங்கிற ஒரு நண்பரை வந்து நம்மளோட குண்டால் நேந்திர வாழை வந்து இப்போ எப்படி வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன் அப்படிங்க. அவருக்காகவும் உங்களுக்காகவும் பார்த்திங்கன்னா நம்மளோட குண்டால் நேந்திர வாழைக்காடெல்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரிலாம் வந்துருக்குதுன்னு உங்களுக்கு ஒரு எட்டு வாங்க சுற்றி காட்டுறேன். நம்மளுக்கு இந்த வாழை தான் பார்த்திங்கன்னா பஸ்ட்டாக ஈனுதுங்க. தாரும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முக்கால் தாரோட்டம் ஆகிடுதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா இதுக்கு பூரா பெல்ட்டு கட்டணுங்க, இல்லைன்னா மரம் வந்து அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்குள்ளேருந்து நேராக போகிற பார்த்தா சருகெல்லாம் அறுத்துட்டுங்க. அறுத்துட்டு போட்டு நல்லா நல்லா அறுத்துட்ருக்குறேங்க. ஏன்னா சருகு வந்து அதிகமாக தொங்கிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து நிலத்துல வெயில் உலகாமல் நிறையா வந்து தார் வந்து முத்தாதுங்க. ரெண்டாவது நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுன்னு வைங்களேன், அதாவது தார் முத்துறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுறதுனால சருகு பூரா அறுத்து விட்டுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த சைடெல்லாம் இன்னும் சருகு அறுக்க வேண்டியது இருக்குது. இது மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக வந்து அறுத்து விட்டுங்க. அப்புறம் கண்ணும் பாருங்க, மறுபடியும் இப்போ அறுத்து விட்டது மறுபடியும் தளைஞ்சாச்சுங்க. இன்னும் மறுபடியும் 2 நாளைக்குள்ளே வந்து மறுபடியும் கண் அறுக்கணுங்க கடாயமும். இது பார்த்திங்கன்னா கீழே தென்னை மரத்துக்குள்ள இருக்கிற காடுங்க. இது வந்து பெருசாக வந்து இன்னும் பாருங்கள் பாதி வாழை ஈனாம தான் இருக்குது. ஒரு சில வாழை மட்டும்தான் இனிக்குதுங்க, இன்னும் பாதி வாழை அப்படியே நிற்கிதுங்க ஈனாத. ஏன்னா கொஞ்சம் நிழலடி விழுந்ததுனாலே என்னென்னு தெரியலிங்க, கொஞ்சம் அப்படியே முழிச்சிட்டு இருக்குதுங்க இந்த வாழை மட்டும். இந்த பக்கமெல்லாம் ஓரளவுக்கு ஈனிடுதுங்க, ஓரம் பாரமெல்லாம் ஈனிடுது, நடு சென்டர் மட்டும் அப்படியே கொஞ்சம் நின்றுக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு மாதம் போனால் ஈனிருன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தார் மட்டும் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முக்கால் தாருக்கு பக்கமாக இருக்குதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா வாழை மரம் ஒரு பக்கம் கிழக்கு போனால் இழுத்து நிற்கிதுங்க. ஒன்று ஏன்னா பெல்ட்டு கட்டணுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்குற சீசனு. நம்ம பெல்ட்டு கட்டாம விட்டோம்னா காடாகம் பார்த்திங்கன்னா ஒரு வாழையும் சாஞ்சு சாஞ்சு உழக்க ஆரம்பிச்சிருங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க. நம்ம பெல்ட்டு கட்டாம விட்டோம்னா அந்த வண்டு தொலையெல்லாம் பிள்ளைங்க வண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மருந்து அடிச்சு விட்டுங்க. அடிச்சு விட்டதுமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடுதுங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா இது தென்னை மரத்து வெயிலுங்க. இந்த தென்னை மரத்து வெயிலில் பாருங்களேன், பெரிய பெரிய மரங்க. மரம் பார்த்திங்கன்னா பனை மரத்துக்கு பாதி மேலே போயிடுச்சுங்க. ஆனால் தாரும் பார்த்திங்கன்னா அந்த கணக்கே ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குதுங்க. இதுலேயுமே தாரெல்லாம் மோசம் சொல்ல முடியாதுங்க. இதுலேயும் தாரெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்குது. ஆனால் மரம் மட்டும் தான் பார்த்திங்கன்னா 20 அடி மரமாட்டம் நிற்கிதுங்க. ஒவ்வொரு மரமும் தென்னை மரத்தை ஹைட்டுக்கு ஈக்குவலாக போயிடுதுங்க. ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு வெள்ளாமையும் பண்ணலிங்க. போன வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா மல்லி போட்டிருந்துங்க. மல்லிக்காட்டை ஓட்டி விட்டு போட்டு அப்படியே வந்து இதில் வாழைக்கண்ணை போட்டு விட்டதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சத்து இருந்ததுனால மரம் கொஞ்சம் நல்லா ஒசரம் போயிடுதுங்க. நல்லா தாரும் பார்த்திங்கன்னா நல்லா நெட்டு நெட்டு போக்க கிடச்சிருக்குது நம்மளுக்கு. இதுலேயுமே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா குட்டைக்கன்று இருக்குதுங்க. அதாவது பன்னி வந்து கன்று போட்ட போது அடித்த போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெருசாக வந்து தலையாத நின்றது பார்த்திங்கன்னா இப்போ தளைஞ்சு பார்த்திங்கன்னா அரை மரத்துக்கு வந்திருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு காடு காலியாகிற போது பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு பெருசாக வந்து ஈல்டு வராதுங்க. அதாவது என்ன சொல்கிறது, தாரெல்லாம் விடாதுங்க நம்மளுக்கு பெருசாக. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம தோண்டி எறிய வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை இதெல்லாம். அதே மாதிரி பாருங்க, இதெல்லாம் பாருங்கள் பாதிக்கு பாதி நம்மளுக்கு மரம் பெருசாக நிற்கிதுங்க. இந்த பன்னி தொலைனால பார்த்திங்கன்னா பாதி மரம் அடியாயிடுதுங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அங்கே குட்டைக்கன்று வருங்க. அது வந்து பண்ணி அடித்து வந்தது பார்த்திங்கன்னா இன்னுமே வரலிங்க. இந்த மரத்துக்கு ஈக்குவலாக வர முடியாதுங்க. ஏன்னா இது வந்து குறை காட்டிருங்க. நிழல் அடி அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வளரக்கூடாதுங்க.
அது ஒன்று தான் பிரச்சனைங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு இன்னுமே பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது, அடிச்சது அடித்த மாதிரியே. இந்த தார் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கதிலி தாருங்க. அதாவது இப்போ வந்து ஒரு 2 காய் வெடித்து பழுத்து போச்சுங்க. அந்த கோட்டில் பார்த்திங்கன்னா தெரியுங்க ஒரு பழமாட்டக்கிறது. இந்த ஒரு தாருக்கு வேண்டிய பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வியாபாரியெல்லாம் வரமாட்டாங்க. நமக்கு உன்னை வெட்டி எடுத்துகிட்டு டெண்டர் தான் கொண்டு போகணுங்க சத்தியமங்கலத்துக்கு. அங்கே போய் தான் நம்ம இதை விற்க முடியுங்க. நம்ம வெளியெல்லாம் யாரும் இங்கே லோக்கல்லையும் வாங்க மாட்டாங்க, கடையிலையுமே ஒரு தாரெல்லாம். இந்த தார் வந்து நம்ம இப்போ இந்த பழம் வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக யாரும் சாப்பிட்றது இல்லைங்க. அதாவது கேரளா மட்டும்தாங்க அதிகமாக எக்ஸ்போர்ட்டிங் ஆகுதுங்க. இது நம்ம ஏரியாவில் வந்து இது அதிகமாக யாரும் விரும்பி சாப்பிட்றது இல்லைங்க. நம்ம ஏரியாவில் வந்து இந்த செவ்வாழை பூங்கன்று இந்த மாதிரி இருக்கிறத சாப்பிட்றாங்க. பெருசாக வந்து இது எல்லாம் நம்ம ஏரியாவில் சாப்பிட்றது இல்லைங்க. இல்லைன்னா கடைக்கும் கூட கொடுக்கலாங்க, கடைக்காரர் வாங்க மாட்டாங்க இதையே. இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 400 மரத்துக்கு மேலே வந்து பூ முறிச்சுட்டுங்க. அதாவது வாழைப்பூ தாங்க முறிச்சுட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரே முட்டை முறிச்சுருக்குறோங்க 400 மரமும். நம்ம வந்து ஒரே முட்டை 400 மரம் முறிக்கிற போது என்ன ஆகுங்கன்னா நம்மளுக்கு ஒரே முட்டை 400 தார் வெட்டாகுங்க. ஒரே முட்டை 400 தார் முத்தி நம்மளுக்கு வந்து வெட்டாங்கன்னு வைங்களேன். நம்ம வந்து மேலுதும் கீழுதுமா, அதாவது ஒன்று முறிச்சு போட்டு அப்புறம் இன்னொரு 10 நாள் கழித்து முறிக்கிற போது என்னாங்கன்னா அந்த தார் வந்து லேட்டாகி வருங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து அது வெட்டாகாதுங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க. நம்ம ஒரே முட்டை 400 பூ முறிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே முட்டை 400 தார் கிடைக்குங்க. ஒரே ஈவனாக வந்து நம்மளுக்கு முத்தி கிடைக்குன்னு வைங்களேன். அந்த காட்டில் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக வந்து ஒன்றும் ஈல்டெல்லாம் அவ்வளோக்கு ஒன்றும் சரியாக வரலிங்க. அதாவது ஒரு சருகடி மாதிரி நோவு வந்துச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா தாரெல்லாம் பார்த்திங்கன்னா பேனாக்காய் விழுந்த மாதிரி விழுந்துருச்சுங்க. அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக வந்து நம்மளுக்கு தார் வரலிங்க. இதில் ஏதாவது வந்தால் அப்படி வரட்டுன்னு இதையும் முட்டுங்க. என்ன பண்ணுறதுங்க, உன்னை நம்ம இதை திருத்த முடியாதுங்க. இதுக்கு தகுந்த மருந்து அதெல்லாம் கொடுத்து உன்னை போனது போனதா அப்படின்ட்டு விட்டுட்டுங்க. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு காடாயம் வெள்ளாமை பண்ணுற போது ஒரு கோடு விட்டு தான் தீருங்க. எந்த வெள்ளாமையாக இருந்தாலுமே ஒரு கோடில் வந்து ஏதோ ஒரு நோவில் வந்து சிக்கி நின்று போயிருங்க. விவசாயிகளோட பொழப்பே ஒரு இப்படி தணுக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க. இதுதாங்க நம்மளுக்கு தேனி குண்டால். தேனி குண்டாலும் பாருங்க எல்லாம் முக்கால் முத்தலுக்கு வந்துருச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 6 மாதத்தில் ஈன்றக்கூடிய வாழை தாங்க தேனி குண்டால். நம்மளுக்கு அப்பளையா வாட்டு வந்தால் தான் வருஷம் மாறுதுங்க. இது பூரா ஒரு முக்கால் முத்தல் இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் போனால் இதெல்லாம் வெட்டலாங்க எல்லாமே. ஒரு 4 மரம் 5 மரம் இதில் தேனி குண்டால் இருக்குதுங்க. தேனி குண்டால் நம்மளுக்கு இடம் வருதா என்னென்னு தெரியலிங்க. ஆவரேஜ் நம்மளுக்கு ஒரு 17 கிலோ பக்கமாக வருதுன்னு சொல்கிறாங்க எல்லா பக்கமுமே. நம்ம காட்டுக்கு எப்படி வருதுன்னு தெரியலிங்க. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் தேனி குண்டால் போட்டுருக்குறோங்க இந்த நேரு. அதாவது பாடுவாசிக்கனுக்கு போட்டதுங்க இந்த பனி அடிச்சதுக்கு. அதுக்கு வேண்டி விட்டுருக்குதுங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. வந்து பெல்ட் கட்டாதனால பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு மரம் வந்து சாஞ்சு விழுந்து கிடக்குதுன்னு. பார்த்திங்கன்னா இந்த வாழை வந்து இப்போ தான் ஈனி இருக்குதுங்க. ஈனி இன்னும் பாதி தார் தேக்கம் கூட வரலிங்க. அதுக்குள்ளே பாருங்க எப்படி சாஞ்சிருக்குதுன்னு. லைட்டாக மழை ஈரம் கிடச்சாவே போதுங்க, இதெல்லாம் உளுந்துருங்க இந்த வாழை பொறுத்தளவுக்கு. இது வந்து கதலி வாழைங்க. குண்டால் நேந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தாங்குங்க. இந்த காற்றுக்கோ மற்றதுக்கெல்லாம் தாங்குங்க ஈரம் இருந்தாலுமே. இந்த கதிலி வாழை வந்து கண்டிப்பாக தாங்காதுங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நெட்டு போக்காக போகிறதுனால வாழை மரம் மடார்னு ஒரு பக்கம் வெயிட் இழுத்து சாஞ்சிருங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இதுக்கு பெல்ட்டு கட்டணுங்கிறதுங்க. பார்த்திங்கன்னா இது பெல்ட்டு குண்டால் நேந்திரக்குமே கட்டியாகணுங்க. இல்லைன்னா பூரா வந்து ஒவ்வொரு சைடு இதே மாதிரி சாஞ்சு விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு ஏகப்பட்டது வாழை சேதமாகி போகுங்க. என்ன பண்ணுறதுங்க, அதுக்கு ஒரு 10-15 ரூபாய்க்கு பக்கமாக செலவு இருக்குதுங்க. அதையும் கட்டி விட்டோம்னா ஒரே வழியாக வேலை முடிஞ்சுக்குங்க எல்லாமே.
கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரம் வந்து ஒரு ஜினைன் தருன்னு விட்ருந்துங்க. இது நாற்று கன்று வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. ஒரு கன்று வாங்கிட்டு வந்து வச்சது ஒரு 10 கண்ணாட்டம் இதில் வந்து பிடுங்கி போட்டேங்க. பிடுங்கி போட்டது வருங்க நல்லா ஓரளவுக்கு தாரெல்லாம் நல்லா தான் வந்திருக்குதுங்க. என்ன இதோட குட்டத்தாராக போச்சுங்க. இன்னும் நல்லா கீழே நெட்டு போக்க இறங்கி வருங்க. இது வந்து நம்மளுக்கு நாற்று கண்ணுங்கிறதுனாலே என்னென்னு தெரியலிங்க. கொஞ்சம் கீழே வந்து பாதியோடு நின்றுச்சுங்க. பெருசாக வந்து நம்மளுக்கு சீப்பு இல்லை. இந்த பக்கம் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் இடம் இருந்ததில் சேனக்கிழங்கு போட்டு விட்டுங்க. அதாவது நம்ம வந்து கொண்டு போய் நம்ம இதில் தான் போடலான்ட்டுதுங்க மஞ்சக்காட்டுக்குள்ளே. அங்கே போட்டோம்னா என்ன ஆகுங்கன்னா இந்த பன்னி தொல்லை தான் ஓவருங்க. இந்த கிழங்குல திங்கிறக்கு வர்றது மஞ்சளையும் சேர்த்து அடிச்சு போடுங்கிறதுக்காக வேண்டி இங்கே ஓட்டுங்க. ஏதோ இந்த டைம் ஏதோ பண்ணி எதுவும் வரலிங்க உள்ளுக்குள்ளே. இல்லைன்னா எந்நேரம் இந்த கிழங்குல பூரா பிடுங்கி பாதிக்கு பாதியெல்லாம் கிளச்சி போட்டு போயிருக்குங்க. தின்னாலும் கூட போயிடுச்சாதுங்க. பூரா பிடுங்கி எடுத்து கரண்டி வீசி போட்டு போயிருங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க. என்ன பண்ணுறதுங்க, இந்த பன்னி தொல்லை தான் நம்ம ஊரில் ஏகப்பட்டதுங்க. நீ இது பிடுங்கலான்னு நினைக்கிறேங்க. நான் வருஷத்துக்கு பக்கமாக ஆகுதுங்க இதுவும் போட்டு. இந்த மேலே இருக்கிற தலையெல்லாம் காஞ்சதும் பார்த்திங்கன்னா பூராத்தையும் கிழங்கி பூரா பிடுங்கி எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கலாங்க. நம்மளோட சாத்துக்குடி மரங்க இது பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இந்த டைம் காப்பு ஏன்னா சரியாக பிடிக்கலிங்க. நான் வந்து இந்த ஒட்டெல்லாம் கட்டி விட்டுங்க. அது பாருங்க, இது காஞ்சே போச்சுங்க. இதோட காஞ்சு போய் இதோட நான் அவுத்து பார்க்கலான்னு அவுத்து பார்க்கையில இதோட காஞ்சு போனதுக்கப்புறம் தான் அவுத்து பார்த்துங்க. சரி என்னடான்னு பார்த்தா பூரா பார்த்திங்கன்னா அழுகி போச்சுங்க. அந்த இடத்துல வந்து கட்டின இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா அழுகி இந்த சைடு காஞ்சு போச்சுங்க. இந்த சாத்துக்கொடிக்கு வந்து கட்டினா எப்படி வரும்னு எனக்கு தெரியலிங்க. நான் புதுசாக கட்டணுன்னால எனக்கு நேக்கு தெரியாதனாலே என்னென்னு தெரியலிங்க. அது கொஞ்சம் நின்று போச்சுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா பாதி கட்டி விட்ருக்குறேன். இன்னும் பார்க்கலாங்க இதெல்லாம் எப்படி வருதுன்னு தெரியல. இதையும் கட்டி விட்ருக்குறேங்க. இன்னும் பார்த்திங்கன்னா வேரெல்லாம் ஒன்றும் பெருசாக வந்து ஊன்ற மாதிரி தெரியலிங்க. எல்லாம் ஈரப்பதத்தோடு தான் இருக்குதுங்க. டெய்லி தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டுருக்குறேங்க. பார்க்கலாங்க, இன்னொரு மாதம் போட்டுங்க எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வேணாம் இது யார் தெரிஞ்சிட வேண்டியதாங்க. இது பாருங்க, இதுவும் கட்டி விட்டது தான். இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் எதுவும் பெருசாக வேணும் இல்லைங்க. இப்போ பாருங்க, இப்போ ஒன்று புதுசாக பிஞ்சு ஒன்று பிடிச்சிக்குதுங்க. இது எங்கேயோ பாருங்க, மேலேருந்து உளுந்து அப்படியே அழுகி போச்சுங்களாட்டுக்கு. தொக்கோட அழுகி கல் உழுந்துருச்சுங்க. அதாவது இது முத்த வேலிங்க, அரை காயில் இருக்குது. பிடிங்கிட்டு வந்துருச்சுங்க. ஒரு கவாத்தை அடிச்சு விட்டோம்னா இன்னும் நல்லா வருங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாங்க, ஒரு கவாத்தை அடிச்சு விட்ற வேண்டியதாங்க. நம்ம மார்கழி மாதத்துக்கு மேலே பனி காலத்தில் அடிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வெய்ய காலத்துக்கு நல்லா தழைஞ்சிக்குங்க. அப்படியே வாழைக்காட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கத்திரிக்காயும் நாற்றும் வச்சு விட்ருக்குங்க. அதுவும் பாருங்க, காடகம் பார்த்திங்கன்னா அந்த கோயம்புத்தூர் பூடு ஏறிடுதுங்க. இடையில பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சுங்க. அந்த மழையில் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து களை வெட்டுறக்கும் விடாமல் பில்லு பிடுங்குறக்கும் இல்லாமல் ஏகப்பட்டது கோயம்புத்தூர் பூடு முளைச்சி காடகம் பார்த்திங்கன்னா பில்லு முளைச்சிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரோட்டோட்டர் ஓட்டி விட்டுருக்குறேங்க. இன்னும் 2 நாள் போனதும் பார்த்திங்கன்னா நடுப்பாரில் இருக்கிற மண்ணெல்லாம் இழுத்து கால் மாதிரி விட்டோம்னா ஓரளவுக்கு எல்லாம் காய் பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போவே ஒவ்வொன்றும் காயோடு தான் இருக்குதுங்க செடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட மஞ்சக்காட்டில் வந்து உரம் போட்டிருக்குறேங்க. அந்த உரம் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி ரிசல்ட் வந்துக்குதுன்னு ஒரு ரேட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.